தேனி மாவட்டம் கம்பத்தில் ஊருக்குள் புகுந்த சிறுத்தையை 2வது நாளாக தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சுரேந்தர் வழங்க கேட்கலாம். சுரேந்தர், வணக்கம். தற்பொழுது ஊருக்குள் புகுந்த சிறுத்தையை தேடும் பணி எவ்வாறு நடைபெற்று வருகிறது? இதற்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன? அது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். தேனி மாவட்டம் கம்பத்தில் ஊருக்குள் புகுந்த சிறுத்தை இரண்டாவது நாளாக தேடும் பணி தீவிரம். ட்ரோன் கேமராக்களை கொண்டும் ஜேஜிபி இயந்திரங்களை கொண்டும் சிறுத்தை நேற்றைய தினம் பதுங்கியிருந்த பகுதியில் மீண்டும் வனத்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். தேனி மாவட்டம் கம்பம் கோம்பை ரோட்டு பகுதியில் நேற்றைய தினம் காலையில் சிறுத்தை ஒன்று நடமாட்டம் காணப்பட்டது. மேலும் சிறுத்தை அந்த பகுதியில் தேடி சென்ற வனத்துறை ஊழியர் ஒருவரை தாக்கியது. இதனால் கம்பம் பகுதி முழுவதும் நேற்றைய தினம் பரபரப்பாக காணப்பட்டது. தொடர்ந்து வனத்துறையினர், காவல்துறையினர், தீயணைப்புத் துறையினர் அந்த பகுதியில் குவிக்கப்பட்டு சிறுத்தையை தேடும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வந்தனர். நேற்றைய தினம் இரவு வரை சிறுத்தை இருக்கும் இடத்தினை கண்டறிய முடியவில்லை. இரவு நேரம் காரணமாக ட்ரோன் கேமராக்களை மட்டும் வைத்து சிறுத்தை பதுங்கி இருந்த பகுதியை முழுவதும் தீவிரமாக தேடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்று மீண்டும் காலை முதல் சிறுத்தை தேடும் பணியில் வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். ட்ரோன் கேமராக்கள் கொண்டு சிறுத்தை பதுங்கியிருந்த கண்டறியப்பட்டு பகுதியை முழுவதும் தீவிரமாக தேடி வருகின்றனர். மேலும் சிறுத்தை பதுங்கியிருந்த பகுதி முழுவதும் புதர் மண்டி கிடப்பதால் ஜேஜிபி இயந்திரங்களை கொண்டு அந்த பகுதியில் தற்போது சுத்தம் செய்த பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். நேற்றைய தினம் இந்த பகுதியில் இருந்த சிறுத்தையானது இடம்பெயர்ந்து வனப்பகுதிக்கு சென்றிருக்கலாம் என வனத்துறையினர் ஊகிக்கின்றனர். எனினும் தொடர்ந்து இந்த பகுதியை முழுவதும் தீவிரமாக கண்காணிப்பில் வனத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி சுரேந்தர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.